வெற்றி வேட்பாளர் அருமை தங்கை காளியம்மாள் அவர்கள் உங்களிடையே உரையாற்றுவார்.
அன்பு தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் ஏப்ரல் மாசத்துல நடைபெற இருக்கு. எல்லாருக்கும் பெரும் இப்படி வைக்கணுமா? அதுக்குள்ள தேர்தல் வந்துருச்சா? தேர்தல் ஆணையம் தன்னுடைய அறிவிப்பை வெளியிடல. அதிமுகவுக்கு இன்னும் கூட்டணி அமையல. திமுகவுக்கும் விடுதலை சிறுத்தைக்கும் பெரிய ஒரு சண்டை போயிட்டு இருக்கு. சீட்டு சம்பந்தமா, நோட்டு சம்பந்தமா பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. BJP ன்னு ஒரு கட்சிக்கு கூட்டணிக்கு போக ஆள் இல்லாம தமிழ்நாட்டுல அங்க இங்க தெரிஞ்சவங்களெல்லாம் எடுத்து கூட்டணி சேர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா naam tamilar katchi வேட்பாளரை அறிவிச்சு பிரச்சாரம் பண்ண தொடங்கிட்டாங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு பெரிய கேள்வி இருக்கும். ஏன்னா பணம் படைத்தவர்கள், அதிகாரம் படைத்தவர்கள், 50 ஆண்டு காலம் மக்களுடைய பணத்தை கொடுத்து தின்றவர்கள் ரெண்டே நாள்ல 2000 ரூபாய் காசு கொடுத்து வேலையை முடிச்சு விட்டுருவாங்க. எங்களுக்கு அப்படி இல்லை. நாங்க எளிய பிள்ளைகள். உண்மையிலேயே மக்களுக்குமான அரசியலை நேர்மையான முறையில சொல்லித்தான் வாக்கு கேட்க வேண்டியிருக்கு. தமிழ்நாட்டுடைய மக்கள், குறிப்பா தமிழனுடைய மனநிலை எப்படி மாறி இருக்கு அப்படின்னா, இங்க வலுத்தவன் தான் வாழ முடியும் அப்படிங்கிற சூழலை உருவாக்கி வச்சுட்டீங்க. நீ மக்களுக்கான அரசியல் பேசு, ஓரமா தான் நிப்பாட்டுவாங்க. நீ மண்ணுக்கான அரசியல் பேசு, ஓரமா தான் நிப்பாட்டுவாங்க. ஒரே ஒரு நாள்ல ஒரு அறிவிப்பு விடுங்களேன், குவார்டர் பாட்டில் ஒரு பாட்டிலோட விலை 20 ரூபா கம்மின்னு மொத்த ஓட்டு அங்கதான் போகும், அங்கதான் போகும். யாரும் நமக்கான என்ன அரசியல் தேவை, என்ன தேர்தல், யாரு வேட்பாளர், எதுக்கு இவங்களுக்கு ஓட்டு போடணும் என்ற புரிதலோடு வாக்கு செலுத்துபவர்கள் குறைஞ்சிட்டோம். கட்சியை பார்த்து ஓட்டு போட்டோம், சின்னத்தை பார்த்து ஓட்டு போட்டோம், என் சாதிக்காரர்னு ஓட்டு போட்டோம், என் மதத்துக்காரர்னு ஓட்டு போட்டோம், இலவச திட்டங்கள் அறிவிச்சாங்கன்னு ஓட்டு போட்டோம், காசை வாங்கிட்டு ஓட்டு போட்டோம். இதை தவிர வேற யாரை பார்த்து நீங்க வாக்கு செலுத்துனீங்க? நிக்கிற வேட்பாளர் நல்லவரா கெட்டவரா, அவர் படிச்சவரா பண்புள்ளவரா, அவர் மீது என்ன வழக்கு இருக்கு, அவர் எவ்வளவு சொத்து வச்சிருக்கிறாரு, இதுவரைக்கும் மக்கள் களத்துல எதற்காக நின்று போராடி இருக்கிறார், எது ஒன்றையும் தேடல, தேடவே. அதிகபட்சமாக இந்த வேட்பாளர்கள் எல்லாம் இந்த அண்ணா திமுக காரவங்க திமுக காரவங்க நம்மளை பார்க்கிற பார்வை என்ன தெரியுமா? தலைக்கு 1000 ரூபாய், அறிவிச்சிருந்தவர்களே, ஒரு எருமை மாடு 60,000 ரூபாய்க்கு விக்குது, ஒரு பசுமாடு 50,000 ரூபாய்க்கு விக்குது, ஒரு நாட்டு ஆடு 12,000 இருந்து 15,000 விக்குது. வீட்டுல வளர்க்குறாங்க பாருங்க நாய்க்குட்டிகள், பணக்காரன் வீட்டுல எல்லாம் வளர்க்குறாங்க. 6,000 ரூபாயில இருந்து 6 லட்சம் வரைக்கும் நாய் இருக்கு. ஒரு பன்றி 3,000 ரூபாய் 4,000 ரூபாய் விக்குது ஒரு பன்றி குட்டி. ஆனா நாம 5 வருஷம் வாழ போற வாழ்க்கைக்கு 1000 ரூபாய் தான் விலை. இவ்வளவுதான் இங்க லஞ்சம் ஊழலும் எங்க இருந்து தொடங்குது? எங்க அண்ணன் செந்தில் பாலாஜி ஊழல் பண்ணிட்டாருன்னு தூக்கி உள்ள போட்டீங்க. அடுத்து எங்க அண்ணன் ஏவா வேலு மேல வழக்கு இருக்கு, எங்க அண்ணன் தங்கம் தென்னரசு மேல வழக்கு இருக்கு. இது போன்ற 13 திமுகவினுடைய அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு இருக்கு. அவங்க ஊழல் குற்றவாளிகள் என்றால் ஓட்டுக்கு பணம் வாங்கிட்டு ஓட்டு போட்ட நம்ம அத்தனை பேரும் ஊழல் குற்றவாளிகள் தான். இதுவரைக்கும் தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. பாருங்க, புதுச்சேரியில 9 வயசு குழந்தை, 9 வயசு, என்ன தெரியும் அதுக்கு? 6 பேர் சேர்ந்து அந்த பிள்ளைய சின்ன பின்னமாக்கி கொலை பண்ணி சாக்கு மூட்டையில கட்டி போட்டுட்டான். என்னவா இருக்கு? எங்க பார்த்தாலும் கஞ்சா போத. குடிக்கிறவனுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டோம் நாம, குடிகார பயலுக்கு என் பொண்ணை கொடுக்கறதான்றோம். ஆனா சாராயம் விற்கிறவங்கள்ட்ட நாட்டை கொடுத்துட்டு அதை காலரை தூக்கி விட்டு நான் திமுகங்க, பரம்பரை பரம்பரையா திமுக, நானு அந்த கரவேட்டி கூட மாத்தல. ஆனா அந்த கட்சியில் இருக்க அமைச்சர் எந்த கட்சியில இருக்கிறாருன்னு தற்போதைக்கு தெரிந்து கொண்டுதான் வாக்கு செலுத்த முடியும். 5 வருஷம் அண்ணா திமுக இருக்காங்க, அதுக்கு அடுத்த 5 வருஷம் திமுக இருக்காங்க, அப்புறம் இன்னும் இருக்கிற எந்தெந்த கட்சிகளுக்கோ போறாங்க, பாரதிய ஜனதா கட்சிக்கு போறாங்க. அவங்களோட பிரச்சனை என்ன? இப்ப கூட்டணி பேசுறாங்கல்ல, காவிரி நதி நீரை நீங்க மீட்டு கொடுப்பீங்களா? காங்கிரஸ் திமுக இது வரைக்கும் கேட்டிருக்கா? நீட்டு தேர்வை ரத்து பண்ணுவீங்களா? இது வரைக்கும் கேட்டிருக்கா? இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கு கையெழுத்து போட்டு மீத்தேன் திட்டத்துக்கு வர வச்சத திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும். இதை பத்தி இது வரைக்கும் யாராவது பேசியது உண்டா? எங்கள் அண்ணன் சொன்னார், நான் கடலோடி மக்களுக்காக நிறைய போராடி இருக்கேன். இதே கதிராமங்கலத்திலும் வந்து காளியம்மாள் போராடி இருக்கிறேன், அதே தூத்துக்குடி ஸ்டெர்லைட்டிலும் போராடி இருக்கிறேன், சென்னையில் இருக்கக்கூடிய 800 அனல் மின் நிலையம் போராடி இருக்கிறேன், வழக்குகள் வாங்கியிருக்கேன். ஆனா என்னை திரும்பி பார்க்கல, ஓரங்கட்டினீங்க. ஒரு சாமானிய குடும்பத்திலிருந்து வந்தேன் அப்படின்ற ஒற்றை காரணத்திற்காக. ஏன்னா இங்க கோடீஸ்வரன் தானே வாழ முடியும், லட்சாதிபதி தானே பேச முடியும். இங்க சாமானியக்கான அரசியலை நாமளே தேர்ந்தெடுக்க மறுக்கிறோமே. அப்படி அவ்வளவுதானே. இந்த 50 ஆண்டு காலத்துல அண்ணா திமுக இந்த வேலையை செஞ்சிருக்குங்க மக்களுக்கு, திராவிட முன்னேற்ற கழகம் இந்த வேலையை செஞ்சிருக்கு. ஏதாவது ஒன்றை சொல்லுங்க. நிலம் வளம் சார்ந்து இங்க படித்த இளைஞர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க? வேலை தேடி சென்னைக்கு ஓடுறோம், வேலை தேடி பெங்களூருக்கு ஓடுறோம். நிலக்கடலைக்கு 3 போகம் விளையுது இந்த மண்ணுல, 3 போகமும். இப்ப கடலை போட்டிருக்காங்க நிறைய பேர், வேர்க்கடலை. இந்த இடத்துல அந்த வேர்க்கடலை எல்லாம் வாங்கி அதை பதப்படுத்தி வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய நிறுவனத்தை ஏன் உருவாக்கல?
ஏன் 200 பேருக்கு கிராமம் சார்ந்து வேலை கொடுக்க முடியல? அதுலயும் 100 நாள் வேலை திட்டம்னு ஒண்ணு வச்சிருக்காங்க இந்த கிராமப்புறங்கள்லாம். பேர் தான் 100 நாள் வேலை, ஆனா 6 நாள் தான் வேலை இருக்கும். வருஷம் 365 நாள்ல 6 நாள் தான் வேலை. அதுலயும் அந்த மக்கள் நல பணியாளர் கொஞ்சம் நல்ல மனசுக்காரவங்களா இருந்தா 150 ரூபா சம்பளம் போடுவாங்க, 200 ரூபா போடுவாங்க. அதே அவங்க மோசமான ஆளா இருந்தா 120 ரூபா தான் சம்பளம் போடுவாங்க. அந்த 6 நாள் வேலையை வாங்குறதுக்கு 60 வாட்டி நான் பாம்பு எழுதி கையில கொடுக்கணும். யாராவது ஒருத்தர் நான் உழைக்க தயாரா இருக்கேன், வருஷம் 365 நாள் எனக்கு வேலை கொடு, ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 500 ரூபா சம்பளம் கொடு. நாம கேட்கல. படிச்ச பிள்ளைங்களை ஜவுளி கிடைக்கும், நகை கிடைக்கும், செருப்பு கிடைக்கும், இன்னும் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கடைகளுக்கு வேலைக்கு அனுப்புறீங்க. 5000 ரூபாய் 7000 ரூபாய் சம்பளம். கால் கடுக்க நிக்குது காலையில இருந்து சாயந்தரம் வரை. ஆனா நீங்க வாக்கு செலுத்திய எம்பியினுடைய மகன் என்ன பண்றாரு தெரியுமா? அந்த எம்எல்ஏ மகன் எங்க படிக்கிறார் தெரியுமா? எங்க வாழ்றாங்க தெரியுமா? தேர்தல் வந்துட்டா போதும், ஒரு குட்டி யானையை எடுத்துக்கிறாங்க, அதுல ஒரு 20 பெண்களை ஏத்திக்கிறது, தலைக்கு 500 ரூபாய். நான் கேட்கிறேன், அதே சட்டமன்ற உறுப்பினர், அதே ஒன்றிய கவுன்சிலர், அதே வார்டு உறுப்பினர், யாருடைய ஒருத்தர் மனைவியாவது 5000 ரூபாய் பணம் கொடுத்தாலாவது இந்த வண்டியில ஏறுவாங்களா? அப்ப என் மக்களை எப்படி பாக்குறாங்க? ஆடு மாடுகளை சந்தையில் அடைச்சு கொண்டு போற, பட்டிக்கு அடைச்சு கொண்டு போறது மாதிரி வாக்காள பெருமக்களை, இந்த மண்ணின் மக்களை, பூர்வ குடிகளை ஏத்தி கொண்டு போறீங்க. ஒரே ஒரு நாள் நாங்க 10 பேர் இருக்கோம், எங்களுக்கு இன்னும் கார் அனுப்புங்க, அப்பதான் வருவோம்னு சொல்லி பாருங்க. இந்த அரசியலோட புரிதல் நமக்கு எல்லாருக்கும் வெட்ட வெளிச்சமா இருக்கும். இன்னைக்கு கடன்காரர்களா மாத்தி வச்சிருக்காங்க. ஒரு அம்மா 7 குழுல லோன் வாங்கியிருக்கீங்க. ஒரு வாரத்துல இருக்கிறதே 7 நாள் தான், 7 குழுல லோன் வாங்கியிருக்காங்க. கேட்டா என்ன, மாசம் பெண்களுக்கு 1000 ரூபாய் வழங்கினார். யார் இந்த பஸ் ஸ்டாண்டை கட்டி வச்சிருக்காருல பேர், அவர் மகன். அவங்க அப்பா வந்து திருவாரூர்ல இருந்தார் பாருங்க, வளர்ந்தார் பாருங்க. அங்க இருந்து பணத்தை இவங்க உங்களுக்கெல்லாம் 1000 ரூபாய் 1000 ரூபாய் கொடுக்கணும்னு எடுத்துக்கிட்டு போய் சென்னையில வச்சு பங்கு பிரிச்சு உங்க அக்கௌண்ட்டுக்கெல்லாம் போட்டு விடுறாரு. தெரு தெரு சாராய கடை வச்சு அதுல இருந்து வருமானத்தை ஈட்டி 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. நம்மள்ட்ட இருந்து வாங்குற காசு எவ்வளவு தெரியுமா? மாசத்துக்கு 12,000 ரூபாய் வாங்குறாரு. மாசத்துக்கு 12,000 ரூபாய் நம்மள்ட்ட இருந்து வாங்கிட்டு எப்படி 12,000 கேட்கலாம். இப்ப பாட்டிலுக்கு 10 ரூபா கூட ஏத்தி விட்டாங்க வேற, 20 ரூபாயா 20 ரூபாய் ஏத்தி விட்டாங்களாம். ஒரு நாளைக்கு 400 ரூபா ஒரு ஆண் வந்து குடி செலவுக்கு செலவு பண்றாங்க. 400 ரூபானா மாசத்துக்கு 12,000 ரூபா. 12,000 ரூபாயை வாங்கிக்கிட்டு 1000 ரூபாய் அக்கௌண்ட்ல திருப்பி போட்டுட்டு மகளிர் மேம்பாட்டு திட்டம், அதுல ஒரு விளம்பரம் வரும். இந்த பணத்தை வாங்கின பிறகுதான் நான் குடும்ப தலைவியாவே உணர்றேன். அதுக்கு முன்னால என்ன பண்ணிட்டு இருந்தோம் நாம? அதுக்கு முன்னாடி குடும்ப தலைவியாவே இல்லையா? எப்படிப்பட்ட ஒரு மோசடி! ஒரு பக்கம் சாராயத்தை வித்து இங்க இருக்கக்கூடிய பெண்களுடைய வாழ்க்கையை கெடுத்து அவங்க தாலி அறுத்து நடு ரோட்ல வச்சுட்டு நான் மேம்பட்ட ஒரு வாழ்க்கை தரேன், 1000 ரூபாய் மாசம், படிக்கிற பிள்ளைங்களுக்கு 1000 ரூபாய் யாருக்கு வேணும்? நாங்கள் என்ன கேட்கிறோம்? நான் படிச்சிருக்கேன்ப்பா, நீ பணம்லாம் 1000 ரூபாய் தர வேணாம், எனக்கு இந்த உள்ளூர்ல நல்ல வேலை கொடு, ஒரு மாசம் 25,000 30,000 ரூபாய் ஒரு வேலை கொடு, கேட்கலையே. நல்ல சாலை கொடு, கேட்கல. பெண்களுக்கு பாதுகாப்பு கொடு, கேட்கல.
எது ஒன்றும் கேட்கல. ஏன் ஐயா கலைஞரை விட்டா தமிழ்நாட்டுல ஒரு தலைவருமே வாழலையா? இந்த தஞ்சை மண்ணுக்குன்னு சொந்தமான மக்கள் எவ்வளவு பேர் இருந்தாங்க. தரணி எல்லாம் ஆண்டவன் அந்த சோழ பெரும்பாட்டன், அவங்கள பேரெல்லாம் அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வச்சு ஆகாதா? ட்ரெயினுக்கு காசு கொடுக்க முடியலங்க ட்ரெயினுக்கு. அதனால கள்ள ட்ரெயின்ட்டாங்க ட்ரெயினை. இவங்க கள்ளத்தனமா ஏறி போயிட்டு இங்க இருந்து சென்னைக்கு போய் இந்தியாவின் 5வது பெரிய பணக்கார குடும்பமாக மாறினது ஐயா ஸ்டாலினோட குடும்பம். அவர் பேரை தான் இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வைக்கணுமா? இந்த மண்ணுல வாழ்ந்த தமிழ் புலவர்களே இல்லையா? ஆதி குடிகளே இல்லையா? இந்த மண்ணுக்கு சொந்தக்கார பெரும் வரலாற்று சிறப்பு மிக்கவர்கள் இல்லவே இல்லையா? தமிழர்கள் புரிந்து கொள்ளணும். எவ்வளவு காலம் கத்திக்கிட்டே இருப்போம்னு நினைக்கிறீங்க? வரலாற்றை தெரிந்து கொள்ளாத இனம் ஒருபோதும் வாழாது, வளராது. அரசியல்னா நீங்க என்ன நினைக்கிறீங்க? நாம போற சாலையில் அரசியல் இருக்குது, நாம குடிக்கிற தண்ணீரில் அரசியல் இருக்கு, நம் பிள்ளை படிக்கிற படிப்புல அரசியல் இருக்கு, நாம செத்து போனா எந்த சுடுகாட்டுல புதைக்கணும் வரைக்கும் அரசியல் தான் தீர்மானிக்கும். அதை யாரெல்லாம் கடந்து போறீங்களோ நல்லவர்கள் எல்லாம், அதனால்தான் கொள்ளைக்காரர்கள் கையில கொடுத்துட்டோம். ஆனா எங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் வேணும். நான் கத்துற மாதிரி என் பிள்ளை நாளைக்கு வந்து நின்னுக்கிட்டு உரிமைக்காக கத்தக்கூடாது என்பதற்காக அரசியல் தளத்துக்கு வந்து நிக்கிறோம். ஒரு சாமானிய மக்கள் சட்டமன்றத்துல போய் பேசக்கூடாதா? நாடாளுமன்றத்துல பேசக்கூடாதா? இங்க இருந்து போனாரு அண்ணன் ராமலிங்கம். எத்தனை தடவை காவிரிக்காக பேசியிருக்கார், விவசாயிகளுக்காக பேசியிருக்கார், மீத்தேன் திட்டம் வரக்கூடாதுன்னு பேசியிருக்கார், பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்துல எந்த விதமான அழிவுகரமான தொழில் திட்டம் வரக்கூடாது எத்தனை முறை பேசியிருக்கார். அப்புறம் எதுக்கு அவருக்கு ஓட்டு? ஒரு வருடத்துக்கு 5 கோடி ரூபாய் ஒரு பணம் வாங்குறார். 5 கோடி, 25 கோடி ரூபாய் 5 வருஷத்துல வாங்கியிருக்கார். என்ன செஞ்சிருக்கிறார் அம்மாபேட்டையில? என்ன பண்ணிருக்கிறார்? அதிகபட்சம் போனா அவங்களுக்கு 2 தான் தெரியும், ஒண்ணு சுடுகாடு, இல்லைன்னா பஸ் ஸ்டாண்டு. இதை தவிர வேற என்ன செஞ்சு கொடுத்துருக்காங்க? பொம்பளை பிள்ளைங்க படிக்கிற பள்ளிக்கூடத்துல கழிவறைக்கு கதவு இல்லை, ஆனாலும் மார்தட்டி கொள்ளுகிறாங்க இவங்க. நாமள கண்டு காணாம போறோம். ஏன்? அன்றாட தேவை மட்டும்தான் நம்ம வாழ்க்கை. இன்னைக்கு வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், வீட்டுல கொண்டு போய் சமைச்சு சாப்பிடணும், படுத்து தூங்கிடணும். இது வாழ்க்கையா? நாம் வாழுகின்ற வாழ்க்கை நாம் வாழ்ற நிலத்துக்கு கூட பயன்படலை அப்படின்னா அது என்ன வாழ்க்கை? எல்லா உயிரினமும், மரம் எவ்வளவு பயனுள்ளது. ஒரு சின்ன மண்புழு இருக்கு பாருங்க, அது கூட கோடான கோடி பயனை இந்த மண்ணுக்கு தருது. ஆனா மனிதர்கள் நாம நல்ல அரசியலை தீர்மானிக்கல, நிலத்தையும் வளத்தையும் பாதுகாக்கல. மணல் குவாரிகள் வச்சு ஏத்திட்டு போறாங்கல்ல, அந்த லாரியில போற மண்ணு எங்கிருந்து போகுது, எந்த ஆத்த அடைச்சு போகுது, எந்த குளத்தை வெட்டி போகுது, அங்கேருந்து சொட்டு சொட்டா தண்ணீர் வடியுதே, இது அந்த மண்ணு வடிக்கிற கண்ணீர் நம்ம என்னைக்குமே கேட்கல. இங்க வா, இங்க நீ எங்க இருந்து எடுத்துட்டு போற, உன் லாரியோட பர்மிட் என்ன, நீ எவ்வளவு மண்ணை ஏத்தணும், இதுக்கு மேல நீ மண்ணை ஏத்தக்கூடாது, எப்ப ஏத்திருக்க? இந்த பொறுப்பு நமக்கு வரலையே. இந்த பேருந்து நிலையத்துல ஒரு கழிவறை இருக்கு, கழிவறை இது அண்ணன் ராமலிங்கம் பயன்படுத்துவாரா? இங்க வெற்றி பெற்று போன சட்டமன்ற உறுப்பினர் பயன்படுத்துவாரா? ஆனா இங்க இருக்கக்கூடிய சாமானிய மக்கள் அவங்களுக்கு ஓட்டு போட்ட நாம அந்த கழிவறையை பயன்படுத்தணும். நீங்க எங்க போய் எந்த வியாதி வருதோ இல்லையோ அங்க உள்ள போயிட்டு வாங்க. மருத்துவம் எப்படி இருக்கு?
கல்வி எப்படி இருக்கு? காசு கொடுக்கறவங்களுக்கு நல்ல கல்வி, காசு இல்லாதவங்களுக்கு கல்வி எப்படி இருக்கு? இங்க படிக்கிற ஒரு பிள்ளை சென்னையில பெங்களூர்ல படிக்கிற பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளையோட கல்வியில போட்டி போட முடியுதா? அதிகபட்சமாக நம்மள கல்வின்னு நினைச்சிட்டு இருக்கிறது கல்லூரி வரைக்கும் எப்படியாவது படிக்க வச்சிடணும், அவ்வளவுதானே. அதுக்கு மேல நாம் யோசிப்பதே இல்லை. எனக்கு தெரிந்து இது ஒரு நல்ல வாய்ப்பு. உங்களுக்காக நான் பாராளுமன்றத்துல பேசுவேன் அப்படின்னு நீங்க உறுதியா நம்புனீங்கன்னா எனக்கு வாக்கு செலுத்துங்க. நான் என்ன கேட்கிறேன், நீங்க எனக்கு ஓட்டு போடுங்கன்னு கூட நான் பேசல. நல்லவங்க கெட்டவங்க பார்த்தாவது ஓட்டு போடுங்க. ஒரு பாலியல் வன்கொடுமை குற்றவாளிக்கு கூட நீங்கள் வாக்கு செலுத்தி சட்டமன்ற உறுப்பினராகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் அனுப்பியிருக்கீங்க. இதெல்லாம் இந்த மண்ணில் எவ்வளவு பெரிய பாவம், துரோகம். நாங்க வந்தா சம்பாதிக்கலன்னு வந்து தேர்தல் நிக்க வந்திருக்கோமா? நாம் தமிழர் கட்சி அதுக்கா தொடங்கப்பட்டதுன்னு நினைக்கிறீங்க? எல்லா கட்சியும் தொடங்கப்பட்டதுக்கு ஒரு சின்ன சின்ன காரணங்கள் இருக்கும். ஆனா நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்டது லட்சக்கணக்கான தமிழ் உறவுகளை கொன்று ஒழிச்சாங்க இல்லையா, அவங்களுக்கான இன விடுதலைக்காக உருவாக்கப்பட்ட கட்சி நாம் தமிழர் கட்சி. ஆயிரம் ஆயிரம் கட்சிகள் ஆயிரம் ஆயிரம் கொடிகளை தூக்கி கொண்டு வரும். ஆனா ஒரு வரலாற்று சிறப்பும் இல்லாத கொடிகள். ஆனால் நாம் தமிழர் கையில் வச்சிருக்க புலிக்கொடி தான் இந்த மண்ணுக்கான கொடி, சோழ பெரு நிலத்துக்கான கொடி, சோழ சேனைக்கான கொடி, ராஜராஜ சோழன் பிடித்த கொடி, ராஜேந்திர சோழன் பிடித்த கொடி, கரிகால் பெருவளத்தான் பிடித்த கொடி. 1000 வருஷத்துக்கு பிறகு அதே தமிழனுடைய வரலாற்று பெருமை சொல்வதற்காக நாம் தமிழர் கட்சி எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman பிடித்த கொடியாக தமிழ்நாட்டில் நாங்க வச்சு கொண்டு நிக்கிறோம். யார் இந்த மண்ணுக்கானவங்கன்னு யோசிச்சு பாருங்க. நாங்க பொறுப்பேற்று வந்தோம் அப்படின்னா, நாடாளுமன்ற உறுப்பினரா காளியம்மாள் வந்துட்டா அப்படின்னா, இந்த பேருந்து நிலையத்திற்கு எங்கள் பெரும்பாட்டன் ராஜேந்திர சோழனுடைய பெயர் வைக்கப்படுதா இல்லைன்னு மட்டும் பாருங்க. வரலாற்றை தெரிந்து கொள்ளுங்க. ஐயா காமராசருக்கு பிறகு ஒரு நல்ல தமிழன் இந்த மண்ணை ஆளவே இல்லை. முத்தமிழ் அறிஞர்னு போடுறாங்க, தமிழத்தின் தலைவர்னு சொல்றாங்க ஐயா கருணாநிதி. கருணாநிதி இந்த மண்ணுக்கான மக்களுக்கானவர் அல்ல. அம்மையார் ஜெயலலிதா, ஐயா எம்ஜிஆர், ஐயா ஸ்டாலின் யாரும் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள் அல்ல. ஒரு முறை தேடுங்க, போங்க, போய் பாருங்க. ஐயா ராமலிங்கம் ஐயா பேரை போட்டு பாருங்க. இன்னும் அண்ணா திமுக யாராவது கூட்டணி கட்சி கொடுத்துருப்பாங்க, வருவாங்க, வேட்பாளர் பேரை போட்டு பாருங்க. திமுக காங்கிரஸ் கொடுக்குறாங்களா அவங்களுக்கு கொடுக்குறாங்கன்னு தெரியல, போய் போட்டு பாருங்க. என்னை நாம் தமிழர் கட்சியில காளியம்மாள் நிக்கிறேன், காளியம்மாள்னு போய் தேடுங்க. இதுல நான் சிறந்தவன் பட்டுச்சுன்னா எனக்கு வாக்கு செலுத்துங்க. காவிரி உரிமை பிரச்சனை, கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் எம்பி நான் மேகதாதுல அணை கட்டுவேன், தமிழ்நாட்டுக்கு தண்ணி தரமாட்டேங்கிற வாயை மூடிட்டு உட்கார்ந்து இருந்தாங்க 39 திமுக எம்பிக்களும். எதுக்கு போனாங்க? ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை கொண்டு வந்து இந்த மண்ணை நாசமாக்குனது திமுகவும் காங்கிரசும். பேசுவதற்கு நாதி கிடையாது. பேச நினைக்கிறோம், வாய்ப்பு கொடுங்க. எளிய மக்களும் அதிகாரத்துக்கு போகணும். பணம் படைத்தவர்கள் மட்டும்தான் வாழ முடியும், அதிகாரத்தை அமைக்க முடியும் என்பதை உடைக்கணும். சாமானிய மக்களுக்கான சட்டங்களும் இயற்றப்படணும். ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்த பெண்ணும் நாடாளுமன்றத்தில் போய் பேசினான்னு மயிலாடுதுறை பாராளுமன்றம் காண்பிக்கணும். அதனுடைய முதல் துவக்கம் அம்மாப்பேட்டை மண்ணிலிருந்து துவங்கணும்னு நாங்க நினைக்கிறோம்.
ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க, வலிமை தாருங்க, எளிய மக்களுடைய அதிகாரம் வெல்லணும். தமிழர் நாட்டிலிருந்து ஒரு குரல், சோழர்களுடைய புலிக்கொடியோடு, இந்த புலிக்கொடியோடு, இந்த மண்ணுக்கான கொடியோடு நாடாளுமன்றத்தினுடைய கட்டிடத்துக்குள் நுழைய வேண்டும். நீங்கள் மனது வைத்தால் ஒரு சாமானிய மக்களும் சட்டத்தை இயற்ற முடியும் என்ற நிலைமையை உருவாக்க முடியும். இல்ல நான் மீறி அதெல்லாம் மாற முடியாதுங்க, நான் ரெட்டலைக்கு தாங்க ஓட்டு போடுவேன், நான் கை சின்னத்துக்கு தாங்க ஓட்டு போடுவேன், நான் உதயசூரியனுக்கு தாங்க ஓட்டு போடுவேன் அப்படின்னா, நாம் இந்த மண்ணுக்கான பாவத்தை 50 ஆண்டுகளா செஞ்சிருக்கோம். அந்த பாவத்தை நீக்குவதற்காகவாவது இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய பிள்ளைங்களை ஆதரிங்க. இல்ல அப்படின்னா அந்த இறைவனே இறங்கி வந்தாலும் நம்மளை காப்பாற்ற முடியாது. ஒட்டு மொத்தமா வித்து தின்ட்டாங்க. ஒட்டு மொத்தமா ஒரு அமைச்சர் கூட ஏழையா இல்லைங்க, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஏழையா இல்ல, ஒரு பிரசிடென்ட் ஏழையா இல்ல, ஒரு ஒன்றிய கவுன்சிலர் ஏழையா இல்ல, ஒரு வார்டு கவுன்சிலர் ஏழையா இல்ல. ஆனா 50 ஆண்டு காலம் ஏழைகளின் சின்ன ரெட்டலை, ஏழைகளின் சின்ன உதயசூரியன். காலத்துக்கும் இப்படியே இருங்க. எங்க தலைமுறை கத்திச்சாவும் நம் கண்ணு முன்னாடியே நம் பிள்ளைகள் சாகிற கொடுமை வந்துடும். உணவுல கலப்படம், தாய்ப்பால்ல கலப்படம், தாய்ப்பால்ல இன்னைக்கு விஷமாயிடுச்சு. எங்க போய் வாழ போறீங்க? நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணுக்கு வந்தா நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலையை நிறுவி இங்கு படித்தவர்களுக்கான வேலை, விவசாயிகள் உற்பத்தி செய்யறாங்களா அதை வாங்கி இங்கே மாபெரும் சந்தை, அரசே சந்தைப்படுத்தும், எல்லாரும் நலமோடு வாழலாம். ஒரு வாய்ப்பு வலிமை தாருங்க, எளிய மக்களுடைய அதிகாரம் வெல்லட்டும். நாம் வெல்லாது நாட்டில் எதுவுமே செல்லாது. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.